நம்ம முன்னோர்கள் கோவில்களை எப்படி புனிதமா பாதுகாத்தாங்கன்னு தெரியுமா? இன்னைக்கு நாம அந்த ஆச்சரியமான விதிமுறைகளை பத்தி பேச போறோம்.
ஆமா, நம்ம பாரம்பரியத்துல கோவில்கள் வெறும் கட்டிடங்கள் மட்டுமில்ல, அவை ஆன்மீக சக்தியின் மையம்.
சரியா சொன்னீங்க. முதல்ல கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னு பார்க்கலாம். குளிச்சுட்டு சுத்தமான உடையோட போகணும். ஆனா சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, திரும்பி வந்ததும் உடனே கால் கழுவக்கூடாது.
அப்படியா? அதுக்கு என்ன காரணம்?
கோவில்ல இருந்து வரும் புனித சக்தி நம்ம கிட்ட இருக்கும். அத உடனே கழுவி போக்கிடக்கூடாது.
கோவிலுக்குள்ள போகும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன?
கொடிமரம், நந்தி, பலிபீடம் இதெல்லாத்தோட நிழல்களை மிதிக்கக்கூடாது. தலையில துணி அல்லது தொப்பி வச்சுக்கிட்டு போகக்கூடாது. விளக்கு எரியாத நேரத்துல சாமி கும்பிடக்கூடாது. இதெல்லாம் பண்டைய காலத்திலிருந்தே கடைபிடிச்சு வர்ற விஷயங்கள்.
நந்தி மற்றும் மூர்த்திகளை தொடர்றது பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நம்ம சாஸ்திரங்கள் படி மூர்த்திகள்ல தெய்வீக சக்தி இருக்கு. அதனாலதான் அவற்றை தொடக்கூடாதுன்னு வந்து சொல்றாங்க. சிவன் கோவில்ல உட்காரலாம், ஆனா பெருமாள் கோவில்ல உட்காரக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான விதி. ஆம்.
இந்த வித்தியாசம் ஏன் இருக்கு?
சிவபெருமான் யோக நிலையில இருப்பவர், பெருமாள் நின்ற கோலத்துல இருப்பவர். அதனாலதான் இந்த வித்தியாசம். பண்டைய காலத்துல இருந்தே இந்த மரபு இருந்து வருது.
கோவில்ல மனசு எப்படி இருக்கணும்?
வீண் வார்த்தைகள் பேசக்கூடாது. இறைவன் திருநாமத்தை தவிர வேற எதையும் நினைக்கக்கூடாது. நம்ம முன்னோர்கள் சொன்னபடி கோவில் என்பது ஆன்மீக சக்தியின் மையம். அங்க நம்ம மனசு முழுக்க இறைவன் மேல இருக்கணும்.
இந்த விதிமுறைகள் எல்லாம் இன்னைக்கு எவ்வளவு முக்கியம்?
மிக முக்கியம். நம்ம வாழ்க்கை வேகம் கூடியிருக்கு. ஆனா கோவில்கள் நமக்கு அமைதியையும் ஆன்மீக வளர்ச்சியையும் தருது. அதனால இந்த விதிமுறைகளை கடைபிடிக்கணும்.
அப்படின்னா இந்த விதிமுறைகளை அடுத்த தலைமுறைக்கு எப்படி கொண்டு போகலாம்?
நாம முதல்ல இந்த விதிமுறைகளை பின்பற்றணும். நம்ம குழந்தைகளுக்கு இதோட முக்கியத்துவத்தை சொல்லி கொடுக்கணும். அப்பதான் நம்ம பாரம்பரியம் தொடரும்.
ஆனா இப்போ பல பேர் கோவிலை ஒரு சுற்றுலா தலம் மாதிரி பாக்குறாங்க. அது எவ்வளவு தப்பு?
சரியா சொன்னீங்க. மேலும் வாசனை இல்லாத பூக்கள், மண் விளக்கு கழுவாம ஏத்துறது, புண்ணிய தீர்த்தத்துல கால் வைக்கிறது, இதெல்லாம் தப்பு. நம்ம முன்னோர்கள் இதுக்கெல்லாம் காரணம் சொல்லி வச்சிருக்காங்க.
ஆனா இப்போ பலர் செல்போன்ல சாமி படம் எடுக்கிறாங்க. அது சரியா?
இல்ல, அது தப்பு. கோவில்ல நாம இறைவனோட சன்னிதானத்துல இருக்கோம். அப்போ நம்ம கவனம் முழுக்க அவர் மேல இருக்கணும். வேற எதுலயும் இருக்கக்கூடாது.
சரி, கோவில்ல நிவேதனம் நடக்கும்போது என்ன செய்யணும்?
நிவேதனம் நடக்கும்போது பார்க்க கூடாது. அது இறைவனுக்கும் பூசாரிக்கும் இடையிலான தனிப்பட்ட தருணம். அதே போல பலிபீடத்துக்கும் லிங்கத்துக்கும் நடுவுல போகக்கூடாது.
இந்த விதிகள் எல்லாம் வெறும் சடங்குகள் இல்லைன்னு தெரியுது.
நிச்சயமா இல்ல. ஒவ்வொரு விதிக்கும் ஆழமான அர்த்தம் இருக்கு. கோவில் வழிபாடு என்பது நம்ம ஆன்மீக வளர்ச்சிக்கான பாதை. அதை சரியா பின்பற்றினா மனசுக்கு அமைதி கிடைக்கும்.
அப்படின்னா இந்த விதிகளை எல்லாம் இளைய தலைமுறைக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கறது?
நல்ல கேள்வி.
முதல்ல நாம இந்த விதிகளோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். அப்புறம் அதை அன்போட விளக்கி சொல்லணும். கட்டாயப்படுத்தி இல்லாம புரிய வச்சா மட்டும் போதும்.
உண்மைதான். இன்னைக்கு நாம பேசின விஷயங்கள் நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்.
ஆமா, நம்ம பாரம்பரியத்தை காக்க வேண்டிய பொறுப்பு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. கோவில் விதிகளை மதிச்சு நடந்தா நம்ம வாழ்க்கையும் செழிக்கும், சமூகமும் உயரும்.
கோவில்கள் தங்களோட புனிதத்தை காக்க முடியும்.
இன்னைக்கு நம்ம பேசின விஷயங்கள் எல்லாம் ரொம்ப பயனுள்ளதா இருந்தது.
ஆமா, நம்ம கலாச்சாரத்துல கோவில்கள் ரொம்ப முக்கியமான இடம். இந்த விதிமுறைகளை பின்பற்றி நம்ம பாரம்பரியத்தை காப்போம். அடுத்த தலைமுறைக்கும் இந்த அறிவை கொண்டு போவோம்.